வணக்கம், நான் Suba Veerapandian. கணவன் இறந்தவுடன் மனைவியையும் சேர்த்து எரிக்கிற சதி என்று கூறப்பட்ட அந்த உடன்கட்டை ஏற்றும் பழக்கம் அத்தனை எளிதில் இந்த நாட்டை விட்டு போய்விடவில்லை. 1813ஆம் ஆண்டு தலைமை ஆளுநராக இருந்த லார்ட் மின்டோ இந்த பழக்கத்தை கைவிட வேண்டும் என்று ஒரு சுற்றறிக்கை அனுப்பினார். அதை யாரும் மதிக்கவில்லை. அவரை தொடர்ந்து தலைமை ஆளுநராக வந்த ஹேஸ்டிங்ஸ் இதில் பட்டும் படாமலும் இருந்தார். அவருக்கு அடுத்து வந்த லார்ட் ஆம்ஹெஸ்ட் இதனை முழுமையாக நாம் கை வைக்கவே கூடாது என்று எழுதினார். இந்து மத நம்பிக்கைக்கு நாம் எதிராக போய்விடக் கூடாது என்று அவர் கூறினார். 1827இல் அவர் ஓய்வு பெற்ற பிறகு தலைமை ஆளுநராக பொறுப்பேற்ற லார்ட் பெண்டிங் தான் 1828இலிருந்து இது குறித்து சிந்தித்தார். 1829 டிசம்பரில் இந்த பழக்கத்தை ஒழித்து உறுதியாக சட்டம் இயற்றினார். ராஜாராம் மோகன் ராய் கூட உடனடியாக ஒழித்தால் எதிர்ப்பு வரும், மறைமுகமாக காவல்துறை அனுமதியோடு இதனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கலாம் என்றுதான் சொன்னார். ஆனால் லார்ட் பெண்டிங் கேட்கவில்லை. முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்றார். அதை எதிர்த்து பண்டிட்டுகளும் சாஸ்திரிகளும் நீதிமன்றத்துக்கு போனார்கள். லண்டன் பிரிவி கவுன்சில் வரைக்கும் போனார்கள். 1833இல் லார்ட் பெண்டிங் இயற்றிய சட்டமே சரி என்று பிரிவி கவுன்சில் சொல்லிவிட்டது.